Hi friends, praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். பெண்கள் நாட்டின் கண்கள் என்று சொல்லுவார்கள். பெண் கல்வி இந்தியாவில் இன்றைக்கு பிரதானமான ஒன்றாக மாறிவிட்டது. பெண்கள் இல்லாத எந்த துறைகளும் இல்லை, பெண்கள் சாதிக்காத எந்த இடங்களும் இல்லை. எல்லா இடங்களிலும் ஆண்களுக்கு இணையாக இன்றைக்கு பெண்கள் போட்டியிடும் அளவிற்கு அரசியல் முதற்கொண்டு அத்தனை காரியங்களிலும் இன்றைக்கு பெண்களுடைய நிலை சரிசமமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த பெண் கல்வியை இந்தியாவிற்குள் கொண்டு வந்தது யார் என்று யாரிடத்திலாவது கேட்டால் அவர்கள் பதில் கூற தெரியாமல் திகைத்து போய் நிற்பார்கள். இன்றைக்கு கிறிஸ்தவர்களை அவதூறாய் பேசுகிற பெண்கள் இதை முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். பெண் கல்வியை கொண்டு வந்தது ஒரு கிறிஸ்தவ பெண் என்பதை உணர்த்தும் வீடியோ பதிவுதான் இந்த பதிவு. வாருங்கள், வீடியோவிற்குள்ளாய் செல்லலாம். ஒரு இந்திய பெண்ணுக்கு கற்பிப்பதை விட 50 அடி சுவரில் ஏறுவது சுலபமானது என்று கூறினார் இந்தியாவில் முதல் ஆண்கள் கல்லூரியை நிறுவின திரு அலெக்சாண்டர் டாஃப் என்பவர் ஆவார். இந்த கூச்சினை இப்பொழுது நாம சொன்னால் கல்லெடுத்து அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அன்றைய இந்தியாவின் சூழ்நிலை நிலைமை அதுதான். 18ஆம் நூற்றாண்டு இந்திய தேசத்தில் ஊழியம் செய்யும்படியாக அமெரிக்க தேசத்திலிருந்து ஜேம்ஸ் தோர்பன் என்பவர் வட இந்தியாவிற்கு கடந்து வந்தார். அவர் வந்து ஊழியம் செய்ய ஆரம்பித்த போது இங்கிருக்கிற நிலைமைகளை பார்த்து மிகவும் வேதனை அடைந்தார். காரணம் என்னவென்றால், இங்கிருக்கிற பெண்கள் கல்வி அறிவு இல்லாதவர்களாக இருந்தார்கள். எழுதவோ வாசிக்கவோ இயலாத ஒரு சூழ்நிலை. அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு என்று கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயம் காணப்பட்டது. இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று கருதி ஒரு பெண்களுக்கு பெண்தான் ஆசிரியராக சிறந்து பணியாற்ற முடியும் என்று எண்ணி அமெரிக்க தேசத்தில் வாழ்ந்த தன்னுடைய சகோதரியை இந்தியாவிற்கு அழைத்தார். அமெரிக்க தேசத்தில் இறையியல் கல்வியை பயின்றிருந்த இசபெல்லா தோர்பன் என்பவர் இந்த அறைகூவலை தனது சவாலாக எடுத்துக்கொண்டு இந்திய தேசத்திற்கு அவர் கடந்து வந்தார். இந்தியாவில் லக்னோ பகுதியில் தங்கியிருந்து ஆண்டவருடைய ஊழியத்தையும் பெண்களுக்கு கல்வியையும் கற்றுக் கொடுக்க அவர் முற்பட்டார். அந்த நாட்களில் பெண் பிள்ளைகளை கூட்டி சேர்ப்பது என்பது இலகுவான ஒரு காரியமாக இல்லை. இரவு பகலாய் பாடுபட்டார். ஆண்டவருடைய திட்டங்களை நேர்த்தியாய் அறிந்து செயல்பட ஆரம்பித்தார். லக்னோவில் பெண்களுக்காகவே முதலாவது பள்ளிக்கூடத்தை இந்த இசபெல்லா தோர்பன் என்பவர் ஆரம்பித்தார். அந்த பள்ளி லாக்பால் என்று அழைக்கப்பட்டது. அந்த பள்ளிக்கூடத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பிள்ளைகள் வந்து சேர ஆரம்பித்தார்கள். படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் வாழ்க்கையில் முன்னேற ஆரம்பித்தார்கள். இதனை பார்த்தபோது சுற்று வட்டாரங்களில் இருக்கிற பெண் பிள்ளைகளையும் பெற்றோர் மனமுவர்ந்து இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து சேர்க்க ஆரம்பித்தனர். இப்பொழுது பள்ளி பருவத்துக்கு பின் இவர்கள் கல்லூரி செல்ல வேண்டுமே என்று அந்த திட்டத்தையும் யோசித்து பெண்களுக்காகவே முதலாவது கல்லூரியையும் இந்த இசபெல்லா தோர்பன் என்பவர் இந்தியாவில் கட்டினார். தன்னுடைய சொந்த செலவில் தன்னுடைய சொத்துக்களை விற்று அநேகரிடத்தில் இரவல் வாங்கி இந்த கட்டிடத்தை கட்டி பெண் பிள்ளைகளுக்கு இலவசமாக கல்வி கொடுத்தார். 1887வது ஆண்டு பெண்களுக்காக தனி கல்லூரி இந்தியாவில் தோற்றுவிக்கப்பட்டது. லக்னோவில் 31 ஆண்டுகள் இரவு பகலாக உழைத்த இந்த இசபெல்லா தோர்பனை நமது இந்திய தேசமும் இந்தியாவில் படிக்கிற பெண் பிள்ளைகளும் மறந்துவிடவே கூடாது. அவரது சீரிய முயற்சியும் தரிசனமும் இந்தியாவில் அவரை சாதிக்க வைத்தது. இருளில் இருந்த பெண்களை வெளிச்சத்துக்குள் கொண்டு வந்தது இந்த மிஷனரி பெண்மணிதான். ஏழை எளியவர்களும் படிக்க வேண்டும் என்ற உயரிய தரிசனத்தை இந்தியாவில் அவர்கள் விதைத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அருமை நண்பர்களே, நாமும் கல்வி கண் திறக்க பாடுபட வேண்டும். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் ஆலயத்துக்கு செல்வதும் ஜெபிப்பதும் மட்டும் நம்முடைய கடமை அல்ல. ஏழை எளிய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு உதவி செய்வதும் நம்முடைய கடமையே. ஆகவே நமது கடமையை நேர்த்தியாய் செய்வோம், ஞானத்தோடு செய்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். எங்கள் சேனலோடு இணைந்திருங்கள். நாளை மறுபடியும் மற்றொரு வீடியோ பதிவின் மூலமாய் உங்களை சந்திக்கிறேன். Thank you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.